சென்னை திருநீர்மலை கோவிலுக்கு 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ரோப்கார் அமைக்கப்படும் என பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளதற்கு பக்தர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். 230 படிக்கட்டுகளை கொண்ட திருநீர்மலை ரங்கநாதர் பெருமாள் கோவில் மிகவும் பழமையான வழிபாட்டு தலங்களில் ஒன்று. இங்கு 4 ரூபங்களில் காட்சியளிக்கும் பெருமாளை வழிபட சென்னை தவிர செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் இருந்தும் அதிக அளவில் பக்தர்கள் வருகை தருவர். வயதானவர்கள் படியேறி சென்று வழிபட சிரமப்படுவதை அறிந்து 10 கோடி ரூபாய் செலவில் ரோப்கார் வசதி ஏற்படுத்தப்படும் என பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டதற்கு பக்தர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
படிக்கட்டு ஏற முடியாமல் நிறைய பேர் வந்து கீழே இருக்க சாமியை மட்டுமே பார்த்துட்டு இங்கே போயிடுறாங்க. குழந்தைங்களை, கை குழந்தைங்களை தூக்கிட்டு வரவங்க கூட கீழே இருந்தே போயிடலாம், மேலே வரையும் ஏற முடியாது அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருக்காங்க. எங்கள் வீட்டிலே பெரியவங்க வந்து இப்போ வந்தால் கீழே மட்டும் உட்காந்துருவாங்க, நாங்கள் மட்டும் மேலே போய் சாமி கும்பிட்டுட்டு வருவோம். ஸோ இப்போ இந்த ரோப் கார் வருது அப்படின்றது வந்து ரொம்ப பெரியவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அண்ட் இந்த ஊரில் இருக்க மக்களுக்கு பர்டிகுலராக ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவாங்க.
ரோப்கார் அறிவித்தது வந்து மகிழ்ச்சிகரமான செய்தி. எங்களை போல் இப்போ எனக்கு 72 வயசு ஆகுது. இந்த மாதிரி வரவங்க வந்து அங்கே கொஞ்சம் முட்டி வலி இல்லாமல் வசதியாக போகிறதுக்கு வசதி. அது அந்த வசதி செஞ்சு கொடுக்குறவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி.
வயதானவர்களுக்கு இந்த ரோப்கார் வசதி பெரிதும் உதவியாக இருக்கும் என்று பலரும் தெரிவித்துள்ளனர். திருநீர்மலையில் உள்ள ரங்கநாதரை வழிபட்டால் திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.